நிறைய குடும்பங்கள் பிரிகிறது என்ன ஒரு கிளைண்ட ஒரு காலியார் அனுப்பி இருந்தார் இப்ப நிறைய காலிமார் என்ன செய்யறண்டா பிரச்சனைகள் ஒரு கவுன்சிலர் அனுப்பிடுவாங்க ஒரு சிலர் இங்க இருந்து எனக்கு அனுப்புவாங்க புத்தாளத்துல இருந்து போய் அவர்கிட்ட ஒரு லெட்டர் எடுத்துட்டு வாங்க விளங்கிட்டா அப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பல வருஷமா பிரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க பல்ல வருஷமா சண்டை போகு இனி ஏழு ஆண்ட கட்டம் இனி காலியார் முயற்சி பார்த்தா பார்த்தாரு முடியல அப்ப ஹமீத் மௌலிட்ட போய் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஒரு உடம்பு படிக்கைக்கு வந்து அவர் லெட்டர் தரட்டும் பிரிக்கிறேன்னு சொன்னாரன்னா பிரிக்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க எப்படி வராங்க அந்த டைமுக்கு பொன் தரப்பு அவங்க ஒரு வேனில் மாப்பிள்ளை தரப்பு இவர் ஒரு காரில் அவர் அவரை கூட்டாளியோட அவர் ரெண்டு பேர் அவங்க ஒரு வேன் சனம் டைமுக்கு ரெண்டு பேரும் நாங்கள் கொடுத்த டைமுக்கு வந்துட்டாங்க இப்போ நம்மளோட கவுன்சிலிங் சென்டர் ஃபுல்லாக இருக்குது ஹவுஸ்ஃபுல் ஒரே ஒரு கேஸுக்கு ஃபுல் நான் போகிறேன் இப்படி காலியார் லெட்டர் சந்திக்கர் பாய்ச்சு பார்த்தா ரெண்டு பேரை விசாரிச்சு ஒரு லெட்டர் தாங்க ரைட் ஆறு பொண்ணு ஒன்றாக்கா இடிங்க மாப்பிள்ளை நீங்க இடிங்க எல்லாம் ஆறு நாங்கள் இவட காக்கா தம்பி பாப்பா எல்லாம் வெளியே போவோங்க இல்லை இல்லை இல்ல இல்லை நாங்க போ வெளியே போங்க இது காலி கோடு இல்லை எல்லாம் வெளியே போ கதவை பூட்டி விட்டு இடி ஒட்டி வச்ச கதிரியா ஆளுக்கு ஒரு பக்கம் இழுத்து பிரிச்சுக்கிட்டு உட்காராங்க முன்னுக்கு ரெண்டு சேர் பக்கத்துல தான் போட்டுருந்தேண்ணா அவர் இழுத்து அந்த மூலையில ஓட்டுக்கு இவர் இழுத்து இந்த மூலையில ஓட்டும் பட்டா பத்திக்கும் அப்படியே இருந்தாங்க என்னன்னு கேட்டேன் ஒரு லெட்டர் தாங்க என்னன்னு தர தேவல்ல வேணான்னு தாங்க அதுக்கு என்னத்துக்கு இஞ்ச வந்த இல்ல இல்ல அது இவளோட வாழையெல்லாம் அவ அம்மா உண்ட கருத்தேனே இந்த மனுஷனோட வாழையெல்லாம் சார் மூணு வருஷமா பிரிஞ்சிருக்கும் சார் உள்ள மூணு இருக்கு சார் தேவல்ல சார் இவரோட வாழையெல்லாம் அவரோட முகத்தை இன்னைக்கு பார்க்க விருப்பம் அதுவரை பாருக்கு சார் ஆ அப்படியா சரி பிரி தான் பிரிய போறீங்க லெட்டர் தர போறேன் கடைசியா ஒரு தரம் இந்த தூக்கு கைதிக்கு கடைசி ஆசை கேட்கிற மாதிரி உங்களை பிரிச்சு விட போறேன் பாப்பா உண்ட பொண்டாட்டியில கெட்டது கணக்கை கண்டுதான் நீ பிரிய போறாய் நீ என்னென்றாலும் ஒரு நாலு நல்லது இருக்குமில்ல ஒரு நாலு அஞ்சு நல்லது சொல்லுவாப்பா பாப்பம் எவ்வளவு லேட்டானாலும் எனக்காக காத்து சாப்பிடாம ஆ அப்படி எங்களை அவ பார்க்க கொஞ்சம் கசியுது ஆஹா நம்மளை மரக்கல்ல அவற இன்னொண்டு ஏற்றுறா இன்னொண்டு பிள்ளைகள் அவக்கம் வேற எனக்கு எடுத்தா உடுப்பு உடுப்போம் எங்கும்மாக்கும் சேர்த்து எடுப்பா இன்னொண்டு இப்படி ஒரு அஞ்சை எடுத்து விட்டுட்டேன் விட்டா நீ இவ கொஞ்சம் நசிஞ்சிட்டா சரி அவர் உன்னை மரக்கல்ல பார்த்தா நீ ஒரு அஞ்சு செல்லுமா ரெண்டு இவர அப்படியே எடுத்து விட்டு விட்டு இருக்கான் விட்டுக்கிட்டு இருக்க கூட பாங்க சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேரும் ஆளுக்கு மன்னிப்புகள் கேட்கிறேண்டா கேட்டு ரெடி இங்க வந்த உடனே பிரிச்சு விடுவன் ஓகே ரெண்டுட்டு கதவை பூட்டி துறப்பை எடுத்துக்கிட்டு பள்ளிக்கு போறோம் இந்த வெளியில நின்ண்டாக்களோடி வந்து எங்கே போறேன் பள்ளிக்கு அது பூட்டி வச்சுட்டு போறோம் என்னமோ ஒரு கொமரையும் மலந்தி பூட்டின மாதிரி அது ஏற்கனவே களையா முடிச்ச புரிஞ்ச போண்டாடி நான் என்ன மாமா வேலை பார்த்துட்டு போறேன் பேசாம இருக்கே அவங்க என்னமோ என்னென்ன வேலை எந்த மாதிரி சும்மா இருக்கே தொழுது போட்டு வந்து என்னண்டு நான் லெட்டர் தாரோட்டு பள்ளிக்கு போய் தொழுது போட்டு பின் சுண்ணத்தெல்லாம் தொழுது அப்படியே உட்காந்து கூட்டாளிமாரோடைய அப்படியே காய்ச்சிக்க நல்லா லேட் ஆகுது ஏ வெஜ் போட்டு போயிருக்கேனே வஞ்சையின் இருப்பேன் பத்தட்டு மையம் நல்லா லேட்டாகி வாரேன் இந்த ரோட்டில் இறங்கி என்ன தேடிக்கி நிற்காங்க அயளுக்கு கதவை திறந்து கேளா துறப்போ எனக்கிட்ட அப்படியே வார இல்லை சார் லேட்டானு கொஞ்சம் பள்ளியில் கொஞ்சம் பிஸி ஆகிடுச்சு சார் கரியா அக்களை ரிலீஸ் பண்ணிவிடுங்க நம்ம ஜெயிலில் வச்சு போட்டி நம்ம நான் எதுக்கும் கதவை தட்டி தான் திறந்து கதவை கொஞ்சம் தட்டி திறந்தேன் தள்ளி இருந்த கதிரை ஓட்டிருச்சு ஆ அப்போ சமாதானமாக ஆயிட்டாங்க சரி அப்போ வேனையை எடுத்து லெட்டை எடுத்து ரைட் பேரை சொல்லுங்கோ நாம் இந்த லெட்டரை இல்லை சார் தேவையில்லை சார் ஏ எவ்வளோ தூரம் பந்து லெட்டர் கேட்டேன் சார் தேவையில்லைங்க இல்லை நாங்கள் சேர்ந்து வாழ்கிறோம் ஆ காரில் இடம்பெறி கிளம்பிக்கிட்டேன் ஓஹோ சீட்டில் ரெண்டு சீட் பின்னுக்கு சும்மாதான் தானே ஆ சேரி கூட்டிக்கு போக வேண்டும் அவன் பொண்டாட்டிய கூட்டிக்கு ஓடிட்டான் வேனில் வந்தாக்கள் திரும்பி போனது இனி அவர்த்த குழம்பிட்டு நீ போறையாடி போ இந்த பக்கம் கொண்ட பக்கம் போறாளே குடும்பத்தை பிரிக்கிற பக்கத்துல இருக்கிறாங்களே இந்த மச்சாமார் இந்த நானாமார் இந்த பாப்பாமார் அவங்கள பேச விட்டா மன்னிப்பு கேட்டா சேர்ந்துருவாங்க இந்த உடுப்பு எங்களது உதாரணம் எவ்வளவு பொருத்தமா இருக்கணும் பாத்தீங்களா அதை சேர்ந்து இருக்க உடுங்க அதை பிடிச்சே வச்சுக்கிட்டு இருந்தா பிரிஞ்சு போய்த்திரும் அப்ப கணவன் மனைவிக்கு இடையில உள்ள பிரச்சனைகளை தீர்த்துக்கிறதுக்கு அல்ல அழகான ஒரு உதாரணம் சொல்லிட்டான் ஆடை அவள் உனக்கு ஆடை நீ அவளுக்கு ஆடை அப்படியே சேர்ந்து கடைசியாக நபிகள் நான் சல்லல்லால் சலமார்கள் சொன்ன ஒரு ஹதிதை பார்ப்போம் சல்லல்லால் சலமார்கள் சொன்னார்கள் ஹைருக்கும் ஹைருக்கும் லி அகிலிஹி என்றாங்க உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா உங்கள் மனைவியிடம் சிறந்தவர் யாரோ அவர்தான் உங்கள் கணவனிடம் சிறந்தவர் யாரோ அவர் தான் சிறந்தவர் நம்ம பள்ளியில போய் நின்றுகிட்டு நிர்வாகம் செஞ்சுக்கிட்டு ஒரு ஒரு கிளப்ல இருந்துகிட்டு ஒரு ஸ்கூல்ல இருந்துகிட்டு ஒரு சோஷியல் ஒர்க்ல இருந்துகிட்டு பெரிய ஆளா இருக்கலாம் ஊர் நம்மளை மெச்சு புகழலாம் வெள்ளத்துக்குள்ள நிவாரணம் கொடுக்கலாம் அனர்த்தத்துல வந்து அள்ளி கொடுக்கலாம் அப்படியே லொரியில கொண்டாந்து போட்டு ஆக்களுக்கு அரிசி கொடுக்கலாம் என்ன மனுஷன்டா இவர் எப்படி மனுஷன் எப்படி கோடி சோர எப்படி கொடுக்கார் எப்படி சோசியல் ஒர்க் இவர் எப்படி சமூக சேவையாளர் இவர் எப்படி பயம் பண்றார் இவர் எப்படி ஜும்மா ஓதுறார் எல்லாரும் புகழலாம் பயம் பண்றதோட மட்டும் நின்றுக்கணும் அவர் நல்லவரை கட்டவரான பொண்டாட்டிட்டு கட்ட தான் அசில் வழியாகும் பொண்டாட்டிட்டு கேட்கணும் சுற்றிய பயான் பண்ணலாம் சுற்றிய உபதேசம் பண்ணலாம் சுற்றிய தாடி வச்சிருக்கலாம் சுற்றிய சோசியல் ஒர்க்கர் அறிக்கலாம் பொண்டாட்டிட்டு கேட்டா ஆஹ் அவரை பத்தியா கேட்க அவர் உங்களுக்கு அள்ளி தருவார் என் வீட்டை கொச்சிக்கா போட்டி காஞ்சு கிடக்க ஒரு ஆளு வெளியில வேஷம் போடலாம் பொண்டாட்டிக்கிட்ட வேஷம் போட முடியாது அங்க நல்லா இருக்கணும் பொண்டாட்டிக்கிட்ட நல்லா இருக்கணும் அந்த வெறுப்பு தான் காட்டுவாங்க பொண்டாட்டி புருஷன் அந்த தன்மை அவங்களுக்குள்ள இருக்கும் பொண்டாட்டி நல்லவளா இல்லையான்னு புருஷன் கேட்கணும் எப்படிப்பா என்னோட படித்தவளுதான் உண்ட பொண்டாட்டி இல்லாட்டி எனக்கிட்ட படித்தவளுதான் உண்ட பொண்டாட்டி எப்படி இருக்க நல்லவா இருக்க ஒரு மாதிரியா இப்படி ஒருத்தன் பொண்டாட்டி கனவுல வாராளாண்டு இல்லடா நான் ஆயத்து குறிச்ச ஒத்திக்குதான் படுக்கிறது பெற மாட்டாள அப்ப இப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தா எப்படி அப்ப புருஷன் பொண்டாட்டிய கரெக்டர் பண்ணி கொடுக்கணும் அப்ப பாருங்க உங்களில் சிறந்தவர் சிறந்தவர் யார் தெரியுமா இந்த இந்த ஊருக்கு கிடையாது வட்டாரங்களில் சிறந்தவர் கிடையாது பொண்டாட்டிக்கிட்ட சிறந்தவர் சிறந்தவள் புருஷனு கிட்ட சிறந்தவள் புருஷன் செல்லணும் விளங்கிட்டா ஒரு சில பெரிய தவா பண்ணிக்கிட்டு வாட்ஸ்அப் குரூப் செஞ்சுக்கிட்டு பயான் ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு தவாண்டுகிட்டு இருப்பாங்க புருஷனு கிட்ட கேட்டா தான் தெரியும் என்ன பெரிய மாஷா அல்லாஹ்னோட பொண்டாட்டி கடன் சோசியல் வேக்கர் என்ன ஓ எல்லாம் கேட்கறேன் என்று கேட்டு நான் தாங்களர் ஓ தேதா நீ நான் தான் அவுத்தி கொடுக்கணும் கொடுக்கணுமாபா அப்போ நல்லவளானாமே கணவன் நல்லவர் என்று சொல்லணும் மனைவி நல்லவர் என்று சொல்லணும் அதுதான் சிறந்தவர் நானும் நீங்களும் அப்படி இருக்க வேண்டும் எல்லாம் அல்ல அல்லாஹ் குபஹானத் அல்லாஹ் நம்ம மனைவியரை ஈமானோட வாழவை தீமானோடு மரணிக்க செய்வானாக்கே வாஹர் தவான் அனில் ஹம்துல்லாஹ் பிலாக்